Hi, welcome to the channel Kandupidi Kandupidi. இன்னைக்கு நான் உங்களுக்கு 10 கடி ஜோக்ஸ் சொல்லி கொடுக்க போறேன். ஒவ்வொரு கடி ஜோக்குக்கும் 5 செகண்ட்ஸ் டைம் கொடுக்குறேன். நீங்களும் கெஸ் பண்ணி பாருங்க. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒருத்தன் பொண்ணு பார்க்க போனானா. அப்போ திடீர்னு பொண்ணை தூக்கிட்டு போய் வெயிட் மிஷின்ல நிக்க வச்சுட்டானா. ஏன்? ஏன்னா அந்த பொண்ணு சொக்க தங்கம்னு சொன்னாங்களா. கல்யாண வீட்டில் பந்தியில ஒரு பக்கம் 50 இலை, இன்னொரு பக்கம் 50 இலை போட்டிருந்தாங்களா. கூட்டுனா என்ன வரும்? குப்பை தான் வரும். ஒருத்தன் டாக்டர் கொடுத்த மாத்திரைய எடுத்துட்டு சுடுகாட்டுக்கு போனானா. ஏன்? ஏன்னா டாக்டர் அந்த மாத்திரைய வச்சு ஆவி பிடிக்க சொன்னாரா. ஒரு பேஷண்ட் பல் டாக்டர் கிட்ட நீங்க ஒரு பல் டாக்டரான்னு கேட்டதுக்கு அந்த டாக்டர் இல்லைன்னு சொல்லிட்டாராம். ஏன்? ஏன்னா அவரு ஒரு பல்லுக்கு மட்டும் டாக்டர் இல்லையா, 32 பல்லுக்கும் டாக்டரா. ஒருத்தன் பாட புத்தகத்தை குதறி வச்சிருந்தானா. ஏன்? ஏன்னா அவன் படிப்புல புலியா. ஒருத்தன் வாட்ஸ்அப்ல வீடியோ பாப்பான், மெசேஜ் பண்ணுவான். ஆனா யாரு ஸ்டேட்டஸ் போட்டாலும் அதை மட்டும் பார்க்கவே மாட்டானா. ஏன்? ஏன்னா அவன் யார்கிட்டையும் ஸ்டேட்டஸ் பார்த்து பழக மாட்டானா. மேல பந்து வீசுனா அது தானா கீழே வந்துடுதே, எப்படி? ஏன்னா மேல பிடிக்க ஆள் இல்லை, அதான் கீழே வந்துடுது. ஒருத்தன் தோசை சுடும்போது தோசை பறந்து போச்சான். ஏன்? ஏன்னா அது பிளைன் தோசையா. இந்தியாவில் எங்கெல்லாம் பெட்ரோல் கிடைக்கும்? எல்லா பெட்ரோல் பங்க்லும் கிடைக்கும். காசு ஆனா பெண்ணா சொல்லுங்க பார்க்கலாம்.
பெண் தான். ஏன்னா தலைக்கு பின்னாடி பூ இருக்குல்ல. இந்த 10 கேள்விகள்ல எத்தனை கேள்விகளுக்கு சரியா கெஸ் பண்ணீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பை.